Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY ஃபிஃப்டியில் ரிசல்ட் வந்த STOCKS எல்லாம் நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து Bajaj Auto. Bajaj Auto trend line கிளாசிஃபிகேஷன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்னு சொல்கிறாங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக்கு, ஆனால் இப்போ வேல்யூஷன் அதுக்கு கொஞ்சம் கூட போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அதோடைய அர்த்தமாகுது. இப்போ கடைசி க்ளோசிங் வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் இருக்குது. இவனோட டிவிஎம் ஸ்கோர் பார்த்தோம்னாக்க டியூரபிலிட்டி ஸ்கோர் அறுபத்தி அஞ்சு. ஸோ இப்போ வந்து நல்லா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. வேல்யூஷன் ஸ்கோர் வந்து முப்பது இருக்குது. இப்போ மிட் வேல்யூஷன் ஆரஞ்சில் இருக்கிறதுனால மிட் வேல்யூஷன், ரெட்டில் போயிடுச்சுன்னா தான் ரொம்ப ஹை வேல்யூஷன் சொல்கிறது. மொமெண்டம் ஸ்கோர் அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு இருக்குது. டெக்னிக்கலாக இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா ப்ரைஸ் டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. பிஇயோட ஜோன் வந்து என்ன காட்டுதுன்னா செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவனோட கீ ஃபினான்ஷியல் மெட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம்னாக்கா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி ஒம்பது இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வச்சுருக்கிறாங்க. கரண்ட் ரேஷியோ ஒன்று புள்ளி மூணு இருக்குது, அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆர்ஓசிஇ முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்குது. ஸோ இப்போ ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து சூப்பராக இருக்குது. அதே சம் பிஸ்னஸில் வந்து ரிட்டர்ன் வந்து நல்லா எடுக்கிறாங்க, அது பேலன்ஸும் பண்ணுறாங்க. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இருபத்தாறு புள்ளி ஆறு இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. எபவ் டுவெண்ட்டி ஃபைவ், அதுவும் நல்லா இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ரிட்டர்ன் வந்து நல்லா மா நல்லா எடுக்கிறாங்க, பிஸ்னஸ் நல்லா போகுது, பிஸ்னஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு நல்லா புரிய வருது. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஒன் இருக்குது. ஸோ வித்தின் the ரேஞ்சுங்கிறதுனால இது வந்து அக்செப்டபிள் ரேஞ்சு. நமக்கு இங்கே யோசிக்க வேண்டியது வந்து பிஇ வந்து முப்பத்தி ஒன்று புள்ளி ஒம்போதாகவும் பிபி எட்டு புள்ளி அஞ்சாவும் இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். ஆனால் மார்க்கெட்டர்ஸ் வந்து எப்படி இதை பார்க்குறாங்க, அடுத்த வருஷத்துக்கு பிஸ்னஸுக்கும் சேர்த்து மேலே ஏற்றுவோன்னு ஏற்ற போகிறாங்களா, இல்லாட்டி கீழே கரெக்ஷன் வந்துட்டு மேலே ஏறப்போதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த இடத்துல annual one year forward E P S வந்து முந்நூற்றி பதிமூணு கொடுக்குறாங்க. எஸ்டிமேட்ஸில் வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா பாயிண்ட் டூ பர்சன்ட்டு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு சர்ப்ரைஸ் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம இந்த இதெல்லாம் எஃபெக்ட் நம்ம கொடுத்துருவோம். கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸு நாற்பத்தி ரெண்டு அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட பதினாலு பேர் செல்லாகவும் பத்து பேர் ஹோல்டாகவும் பதினெட்டு பேர் வந்து பைலையும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இது இயர் ஆன் இயர் வந்து பாசிட்டிவாக இருக்குது. குவார்டர் ஆன் குவார்ட்டர் பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறது இந்த இடத்துல அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணும்போது பார்த்துக்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இயர் ஆன் இயர் கூடி இருக்குது, ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டர் குறைஞ்சிருக்கு. நார்மலாக இவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்கா மார்ச் மாதம் எடுக்கக்கூடிய ரிசல்ட்டை காட் ரிசல்ட்டு வந்து ஜூன் மாதத்துக்கு எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகுது கூட அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். கிட்டத்தட்ட சிமிலாரிட்டி இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது, ரொம்ப மார்ஜினல் டிஃப்ரென்சஸில் வர்ற மாதிரி இருக்குது. ரெவின்யூவில் நெட் ப்ராஃபிட்டில் என்ன செய்கிறான்? நெட் ப்ராஃபிட்டில் வந்து மார்ச் மாதத்துக்கு கம்மி பண்ணுறான். கம்மியாக மார்ச்லேருந்து ஜூன் ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கு பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கிறான் போன வருஷம். அதே மாதிரி தான் அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் மார்ச் மாதத்தை காட்டிலும் ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் கம்மியாக எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த தடவையும் அதே இது ரிஃப்ளெக்ட் ஆக போதான்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி தான் இபிஎஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐம்பத்தி ரெண்டு ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ஜூன் மாதத்துக்கு நாற்பது எடுத்திருக்கிறான். சரி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன பண்ணியிருக்கிறான்? அறு அறுபது புள்ளி மூணு வச்சுருந்தான், ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கு ஐம்பத்தெட்டு புள்ளி ஒன்று வச்சுருக்கிறான். ஸோ இப்போ இது அவனுக்கு ஒரு பேட்டர்னாக வந்துகிட்டு இருக்கான்னு தெரியல. அந்த பேட்டர்னை கண்டினியூ ஆக போதா இல்லாட்டி பிரேக் பண்ண போகிறானான்னு நமக்கு தெரியல. இப்போ எழுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு எடுத்திருக்கிறான். இது வந்து ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் குறைய போதா இல்லாட்டி கூட போதாங்கிறத நம்ம ரிசல்ட்டில் நம்ம செக் பண்ணிக்குவோம். இவனுடைய புக் வேல்யூ பார்த்தோம்னா ஆயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபா இருக்குது. இப்போ இவனோட இது வந்து பார்த்தோம்னாக்க நியூட்ரல் ட்ரெண்டுலேருந்து ஸ்லைட்டாக வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்கு, நியூட்ரல் ட்ரெண்ட்லேருந்து நியூட்ரல் ட்ரெண்ட்லேருந்து ஸ்லைட்டாக பெரிஷ் ட்ரெண்டை நோக்கி இது டைரக்ஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ அது நம்ம வந்து ஃபர்தராக நம்ம செக் பண்ணிக்கலாம். ப்ரொமோட்டர்ஸில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை, பிளெட்ஜஸ் எதுவும் இல்லை. இவன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் என்ன பண்ணுறாங்க, பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் இறக்கி வச்சுருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கு இதோட பேசிக் இபிஎஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டோம். எக்ஸல் ஷீட்டில் போட்டது ஆயிரத்தி முப்பத்தி ஏழு புக் வேல்யூ, மூணாயிரத்தி எண்ணூறுரூவா நம்ம வந்து லோ வேல்யூ எடுத்திருக்கிறோம். இது வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபேர் ப்ரைஸோட one point five percent one point five percent தான் மூணாயிரத்தி எண்ணூறுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ அந்த மூணாயிரத்தி எண்ணூறுக்கு வச்சு கால்குலேட் பண்ணுறோம். நம்ம அந்த இபிஎஸோட எஸ்டிமேஷன்ஸு, குவார்ட்டர்லி ரிசல்ட் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்படி போட்டதுக்கு பிறகு இபிஎஸோட டிடிஎம், ஆனுவல் டிடிஎம் எவ்வளவு வருது, குமுலேட்டிவ் எல்லாம் சேர்த்து இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அதே சமயத்தில் இது இது வந்து இப்போ நடந்து முடிஞ்சது. அப்படி வரும்போது இந்த குமுலேட்டிவ்க்கு வந்து நம்மளுடைய லோ வேல்யூக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு தான் நமக்கு காட்டுது. அதே மாதிரி லேட்டஸ்ட் குவார்ட்டரில் இவன் எடுத்திருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு தான் காட்டுது. நெக்ஸ்ட் குவார்ட்டர் வந்து அறுபத்தி எட்டாக இருந்ததுனால், ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் டிடிஎம் எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு காட்டுது. ஸோ இப்போ அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஐயாயிரத்தி அறுபத்தி ஏழாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அனாலிசிஸ்ட் வந்து இபிஎஸ் வந்து முந்நூற்றி பதிமூணு கொடுத்தாங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுக்கு நம்ம காட்டுது. இது எதுவுமே இப்போ கரண்ட்டில் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு ஈக்குவலாக இல்லை.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு இறங்குதா இல்லை இதுக்கு மேலே போகுதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நான் போன வருஷம் அனலைஸ் பண்ணும்போது, இந்த வருஷத்துக்காக போன வருஷம் அனலைஸ் பண்ணும்போது இந்த தொ தொள்ளாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வருது பார்த்தீங்களா? இந்த தொள்ளாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து ஒரு நம்ம வந்து ஃபிபோனாச்சி போட்டிருந்தோம். இது ஃபோர் பாயிண்ட் டூவில் வந்து சைக்கிள் வந்து முடியுது அப்படிங்கிற இடத்துக்காக இந்த இடத்த நம்ம போட்டிருந்தோம். அது படிக்க அது கரெக்டாக வந்துட்டு இப்போ சைக்கிள் முடிஞ்சிருச்சு. இப்போ சைக்கிள் முடிஞ்சிருச்சுன்னா கீழே கரெக்ஷன் ஆகி சைடு வேஸில் வந்துட்டு மேலே போக போதா இல்லை இப்படியே வந்து செகண்ட் சைக்கிளுக்கு வந்து லீடு எடுக்க போதான்னு தெரியல. அப்படி செகண்ட் சைக்கிளுக்கு லீடு எடுத்தது அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து பதினொன்றாயிரத்தி இரநூறுல நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸு. அதுக்கு மேலே போச்சுனாக்க ப பன்னெண்டாயிரம் போகலாம். இப்போ இதுலேயுமே வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி அறநூறுக்கும் நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய ப்ரைஸ். ஏன்னா இது டவுன் ட்ரெண்டுனா இதை உடைக்காது, அப் ட்ரெண்டுனாக்க இதை இந்த இடத்துல தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாயிரத்தி அறநூறை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து அப் ட்ரெண்டு மேலே சப்சிக்வெண்ட்டாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் ஒன்பதாயிரத்தி அறநூறு. இல்லைன்னா ஒன்பதாயிரத்தி அறநூறை தொடாது, ஒன்பதாயிரத்தி முந்நூறோடு ரிவர்ஸ் ஆனான்னாக்க கீழே ஒரு கரெக்ஷன் கொடுக்கறதுக்கோ இல்லாட்டி சைடு வேஸில் வந்துட்டோ தான் மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து ஃபர்தராக ஏறுதுனாக்க இந்த ப்ரைஸ் எல்லாம் நம்ம கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு இபிஎஸ் ஃபண்டமெண்டலாக இந்த ப்ரைஸ் போகிறதுக்கு இப்போதைக்கு நமக்கு நம்மளுடைய கால்குலேஷனில் அது நமக்கு தெளிவாக வரலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் லோ வேல்யூ எடுக்கிறது பேஸ் பண்ணியிருக்கோம். சில பேர் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா இது ஒன்பதாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம்லாம் காட்டும். ஆனால் நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் நம்ம எடுத்திருக்கிறதுனால நம்மளோட அப்ரோச் நான் பெசிமிஸ்டிக்காக தான் போட்டிருக்கிறேன், ஆப்டிமிஸ்டிக்காக நான் போடலை. அதனால இந்த ப்ரைஸ் தான் நமக்கு காட்டுது. இதுக்கு மேலே போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பெகுலேட்டிவ் ப்ரைஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்பெகுலேட்டிவ் ப்ரைஸை வந்து நம்ம அசஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்ம ஒவ்வொரு லெவல்ஸ்லேயும் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஸோ இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக இது மேலே பிரேக் அவுட் ஆகி போச்சுனாக்கா நம்ம கண்ணு கண்ணு வச்சுக்க வேண்டியது ஒன்பதாயிரத்தி அறநூறு பதினொன்றாயிரத்தி இரநூறு இந்த லெவல்ஸ் எல்லாம் ஸ்பெகுலேட்டிவ் லெவல்ஸு. இது நம்ம கண்ணு ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கணும். இல்லை கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் இந்த கேண்டிலோட எட்ஜு வந்து எட்டாயிரம் ரூபா வருது. இந்த கேண்டிலோட எட்ஜு எட்டாயிரம் ரூபா வருது. இந்த எட்டாயிரத்தை உடச்சிச்சுனாக்க அடுத்து இந்த கேண்டிலோட எட்ஜுக்குன்னு வருதுன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா கிட்டக்க வரலாம். ஏழாயிரத்தி ஐநூறுக்கு இந்த கேண்டிலோட எட்ஜு, அதுக்கப்புறம் வந்துச்சுனாக்க இந்த கேண்டிலோட எட்ஜுங்கிறது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரத்தி எழுநூறு கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஃபர்தராக அடுத்த குவார்ட்டரில் இதோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் மேலேயா கீழேயான்னு நமக்கு தெரியும். சப்சிக்வெண்ட்டாக அடுத்த வருஷத்துக்கு இவன் சேர்த்து மேலே ஏற்றுறன்னா அது ஸ்பெகுலேட்டிவ். அதை பார்த்து ட்ரேட் பண்ணிக்கிறது, ஜாக்கிரதையாக ட்ரேட் பண்ணிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.